வணக்கம். இன்றைய Satta Kavasam செய்திகள் வாசிப்பது தளபதி நித்யராஜ். ஆனைமலை மாசாணியம்மன் கோவிலில் கலசங்களுக்கு பூஜை. கோயமுத்தூர் மாவட்டம் ஆனைமலையில் தமிழகத்தில் பிரசித்தி பெற்ற கோவில்களில் ஒன்றாகும் மாசாணியம்மன் திருக்கோவில். கோவிலில் பதினாலு ஆண்டுகளுக்கு பிறகு கும்பாபிஷேகம் எதிர்வரும் பன்னிரண்டு பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று நடைபெறும் சூழலில் இன்று ஐம்பத்தி ரெண்டு கலசங்களுக்கு கலசாபிஷேகம் நடைபெற்றது. கோவில் முக்கிய வீதிகளில் வழியாக ஊர்வலமாக வந்து கோவிலை அடைந்தது. கோவிலில் சிவாச்சாரியார்கள் பூஜைகள் நடைபெற்றது. நிகழ்வில் மாசாணியம்மன் கோவில் அறங்காவலர் குழு தலைவர் முரளிகிருஷ்ணன், மஞ்சுளா, மருதமுத்து, திருமுருகன், மாசாணியம்மன் திருக்கோவில் உதவி ஆணையர் உஷா கைலாசமூர்த்தி, ஆனைமலை பேரூராட்சி மன்ற தலைவர் கலைச்செல்வி, திமுக மாநில பொதுக்குழு உறுப்பினர் சாந்தலிங்ககுமார், மாசாணியம்மன் திருக்கோவில் முறைதாரர் மனோகரன் மற்றும் ஊர் பொதுமக்கள் திரளானோர் கலந்து கொண்டனர். Satta Kavasam செய்திகளுக்காக தலைமை நிருபர் ஏ ஏ அப்பாஸ்.